வணக்கம் நண்பர்களே. நேற்று நான் வெளியிட்ட ஒரு வீடியோ அதிக வைரலாக பரவியிருக்கிறது. நான் தற்பெருமைக்காக சொல்லவில்லை. அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் குறித்து, அதாவது ஈ.வே. ராமசாமி ஐயா குறித்து பேசிய கருத்துக்கள், அவர் தெரிவித்த அவருடைய கருத்துக்கள் எல்லாவற்றையும் நான் பிரதிபலித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அதில் நான் கூறியிருந்தது, அவர் செய்தது யார், அண்ணன் சீமான் பேசிய கருத்துக்களில் எனக்கு உடன்பாடு உண்டு என்று தான் கூறியிருக்கிறேன். அதில் சில விமர்சனங்கள் வந்திருந்தன. அந்த விமர்சனங்களை அடிப்படையாக வைத்து இந்த வீடியோ வெளியிடுகிறேன். அந்த விமர்சனத்தில், ஐயா ஜாதி எப்போது ஒளிந்தது? ஒரு சிலர் என்னுடைய கூற்றை ஏற்றிருக்கிறார்கள், ஒரு சிலர் என்னுடைய கூற்றை மறுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான ஒன்று, மறுத்தவர்கள் நாகரிகமாக, மிக மிக நாகரிகமாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இது எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. காரணம், ஈ.வே. ராமசாமி ஐயாவை பற்றி கூறிய உடனேயே தாம் தூம்னு குறிச்சுக்கிட்டு தரம் தாழ்ந்த மொழியில் பேசுவது, தரம் குறைந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது, தனிப்பட்ட தாக்குதல்களை ஏற்படுத்துவது என்று ஒரு பெரிய பிரளயமே நடந்திருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் செய்யாமல் மிக நாகரிகமாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை நான் மிகவும் வரவேற்கிறேன். அதில் ஒன்று, திருப்பத்தூர் ஒரு பக்கத்திலேருந்து ஒருத்தர் வெளியிட்டிருந்தார். ஐயா ஜாதி எங்கே ஒளிந்திருக்கு, நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க? இன்றளவும் ஜாதி தன்னுடைய கொடூர முகத்தை கிராமங்களில், அதாவது நகரங்களில் வேண்டுமானால், இடம்பெயர்ந்த மனிதர்கள் இருக்கும் இடங்களில் வேண்டுமானால் அந்த சாதிய அடையாளங்களோ குறியீடுகளோ இல்லாமல் ஒரு தன்னுடைய வாழ்வியலை தொடர இயலும். ஆனால் இன்றளவும் கிராமங்களில் அந்த ஜாதிய கட்டுப்பாடுகளை, ஜாதிய வழிமுறைகளை பின்பற்றி தான் கிராமங்கள் இருக்கின்றன. எங்கு ஜாதி ஒளிந்து விட்டது என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நான் சொல்வது, சீமான் அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை, அவர் பெண்ணியம் பேசினார், ஜாதியை மறுத்தார், ஜாதி மறுப்புக்கு எதிராக, ஜாதிய அடுக்குமுறைகளுக்கு எதிராக, மன்னிக்கணும், ஜாதிய அடுக்குமுறைகளுக்கு எதிராக, சமூக அடுக்குகளுக்கு எதிராக தன்னுடைய வலிமையான கருத்துக்களை வைத்தார். இதிலெல்லாம் அவருக்கும் உடன்பாடு உண்டு, எனக்கும் உடன்பாடு உண்டு. ஆனால் அவர் மட்டுமே செய்தார் என்பதும், அவர் கூறிய வார்த்தைகளை கூறுகிறேன், சீமான் அவர்கள் கூறிய வார்த்தைகளை கூறுகிறேன். நான் 1000 பேர்கள் நடந்து சென்றார்கள், அதில் நானும் நடந்து சென்றேன் என்று சொன்னால் யாருக்கும் அதில் கருத்து வேறுபாடில்லை. ஆனால் நான் மட்டுமே நடந்து சென்றிருந்த அடுக்குமுறைகளை எதிர்த்தேன் என்று கூறுவதில் தான் நமது கருத்து வேறுபாடு பதிவாகிறது. இரண்டாவதாக, யுனெஸ்கோ இந்த ஈ.வே. ராமசாமி ஐயா அவர்களுக்கு தென்கிழக்கு ஆசியாவின் அரிஸ்டாட்டில் என்ற பட்டம் வழங்கியதாக பாட புத்தகத்தில் சேர்த்தார்கள்.
எத்தனை அயோக்கியத்தனம் அது! நான் கடுமையான வார்த்தை தான். எத்தனை அயோக்கியத்தனம்! அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, அதற்கு எந்த சான்றும் இல்லை என 2004 2003 மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பு கொடுத்தது. இது நிரூபிக்கப்படவில்லை. எது? தென்கிழக்கு ஆசியாவின் அரிஸ்டாட்டில் என்று ஈவே ராமசாமியாவை யுனெஸ்கோ அப்படி ஒரு விருது கொடுக்கவில்லை என்று நிரூபித்து பாடப்புத்தகத்திலிருந்து நீக்கியது. இந்த அயோக்கியத்தனத்தை செய்தது யார்? அப்படி ஒரு பட்டமே இல்லாமல், அப்போ இங்கே தான் அந்த புள்ளி தொடங்குது. இவரை அவசியம் இல்லாமல், அதாவது ஐயா ஈவே ராமசாமி ஐயாவுடைய பங்களிப்பினை எங்கேயும் மறுக்கலை, அவரை மிகைப்படுத்தி, அவருடைய பிம்பங்களை மிகைப்படுத்தி, அந்த பிம்பங்களின் மூலம் கிடைக்கக்கூடிய அரசியல் லாபங்களை அனுபவிப்பது அல்லது பண லாபத்தை கூட அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்படி அனுபவிக்கிறாங்கன்னு ஊரில் எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய பிம்பம் மூலமாக பணம் ஈட்டுபவர்களும், அவருடைய பிம்பம் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுபவர்களும், அவர்களுக்கு ஒரு பிம்பம் தேவைப்படுகிறது. தன் சார்ந்த, தன்னுடைய கருத்தியல் சார்ந்த, தன்னுடைய சித்தாந்தங்கள் சார்ந்த, உலகளாவிய அரசியல் சார்ந்த அணுகுமுறைகள் இல்லாதவர்கள், அந்த திறன் இல்லாதவர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். ஈவே ராமசாமி ஐயாவுடைய படத்தை போடுவது, அவர் ஒரு பெரிய சித்தாந்தவாதியாக உருவம் காட்டி அதிலிருந்து நாங்கள் வந்தோம் என்று கூறுவது. ஏனென்றால் இது எளிதில் ஏறி செல்லும் ஏணிப்படியாக இருக்கிறது என்பதால் தமக்கு ஒரு கேடயம் தேவைப்படுகிறது. அவர் சீமான் ஐயா சொன்னதுதான், தனக்கு ஒரு கேடயம் தேவைப்படுகிறது. அந்த கேடயமாக ஈவே ராமசாமி ஐயாவுடைய படத்தை பயன்படுத்துகிறார்கள். எனக்கு இதில் இருக்கும் வருத்தம் என்னவென்றால், மிக தவறாக புரிந்து கொள்ளப்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய வருத்தம். எது தன்னுடைய அதாவது ஈவே ராமசாமி ஐயா அவர்களுக்கு அடுத்த தலைமுறை இன்னும் தவறாக புரிந்து கொள்ளப்படும். ஒரு தலைமுறையை கடந்து விட்டார்கள். அதனால தான் அந்த செய்தியை கொடுத்தேன். அந்த விமர்சனங்களுக்கு பதிலாகத்தான் இந்த வீடியோ பதிவு செய்தேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.